ஒரு தரிசனத்தின் மூலம் கர்த்தர் இந்த நாட்களை குறித்த ஒரு செய்தியை வெளிப்படுத்தினார். அப்ப நான் பார்த்த தரிசனத்தை நான் எப்பொழுதும் எழுதி வைப்பதை வழக்கமா வச்சிருக்கிறேன். நான் எப்படி எழுதி வச்சேனோ சில மாதங்களுக்கு முன்னால அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் நடுவிலே வாசிக்கிறேன். நான் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபத்தில் காத்திருந்த போது என் ஆவிக்குரிய கண்கள் திறக்க கண்டேன். என்னுடைய தரிசனத்தில் நான் நிலை அங்கி தரித்தவராக கர்த்தர் நிற்கிறதையும் அவருக்கு முன்பாக 7 முகங்களை கொண்ட பொன்னிலால் ஆன குத்து விளக்கு ஒன்று நிற்கிறதையும் கண்டேன். அந்த குத்து விளக்கானது மனித உயரம் உள்ளதும் அதனுடைய நிலை தாங்கு 1 அடி விட்டம் உள்ளதும், நிலை தாங்குனா கீழே இருக்கிற ஸ்டாண்டு, அது 1 அடி விட்டம் உள்ளதும், அது 1 அடி விட்டம் உள்ளதுமாக இருந்தது. அவர் தன்னுடைய விரலை நீட்டி தொட அக்னியானது அந்த விளக்கின் திரிகளிலே பற்றி கொண்டது. அவர் அப்படி தொடுகிற போது குத்து விளக்கின் 4 முகங்களில் உள்ள திரிகளின் சுடரானது பற்றி கொண்டது. அதன் பிரகாசம் வர வர பெரிதாகி அதிலிருந்து பூரணமான வெளிச்சம் புறப்பட்டது. அது அந்த அறையின் சுவர்களை பிரகாசிப்பிக்க பண்ணியது. அப்பொழுது ஒரு சப்தம் உண்டாகி, ஒளியானது புறப்பட்டு வெளியே போகும்படி நீ கதவுகளையும் சாளரங்களையும் திறந்து வை என்றது. நான் எதிரில் இருப்பதை காணக்கூடாதபடி அந்த ஒளி என் கண்களிலே பிரகாசித்தது. அது பிரகாசித்து என் கண்களை நிரப்பினதுனால நான் குத்து விளக்கின் அப்புறத்தில் நிற்கிறவரை காணக்கூடாதவனாயிருந்தேன். அந்த லைட் என் கண்ணை நிரப்பினால லைட்டுக்கு பின்னால் இருக்கவங்களே என்னால பார்க்க முடியல, கர்த்தரை காணக்கூடாதவனானேன். ஆனால் அவர் சப்தம் எனக்கு கேட்டது. அதனால் என்னுடன் பேசினவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொண்டேன். நான் அந்த சப்தத்திற்கு கீழ்ப்படிந்து கதவுகளையும் சாளரங்களையும், சாளரம் சொன்னா ஜன்னல், சாளரங்களையும் திறந்து வைக்கும்படி திரும்பின போது, இதோ மனிதர்கள் புறப்பட்டு 4 சுவர்களிலும் இருந்த கதவுகளையும் சாளரங்களையும் திறந்து வைத்தார்கள். அப்பொழுது ஒளியானது வெளியே புறப்பட்டு போனது. அது நானா விதமான திசைகளிலும் பயணித்தது. 8 திசைகளிலும் வியாபித்தது. அது புறப்பட்டு சென்ற திசைகளில் எல்லாம் ஜனங்கள் எழும்பி அதை எதிர்கொண்டு புறப்பட்டு வந்தார்கள். அப்பொழுது அது அவர்களை நிரப்பியது. அந்த ஒளியினால் அவர்களுடைய முகங்கள் பிரகாசித்தது. உங்கள் கைகளில் அதை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் விரல்களில் அதை வெளிப்படுத்துங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்போது அவர்கள் அதை பிடித்துக் கொள்ளும்படி தங்கள் கைகளை விரித்தார்கள். அது அவர்களுடைய கைகளுக்கு வசப்பட்டது. அது அவருடைய விரல்கள் வழியாக வெளிப்பட்டது.
அப்பொழுது நீங்கள் தீவிரித்து புறப்பட்டு உங்களுக்கு எதிர்ப்படுகிறவர்களை தொடுங்கள், அப்பொழுது அவர்கள் பிரகாசம் அடைவார்கள். நீங்கள் தொடும்படியான ஜனங்களை வீதிகளிலும் தெருக்களிலும் கிராமங்களிலும் பட்டணங்களிலும் நீங்கள் தேடுங்கள். அவர்களை மலையிலும் சமுத்திரத்தின் கரைகளிலும் தேடுங்கள், அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அநேக தீவுகளில் அவர்களை தேடுங்கள், அங்கேயும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அன்றியும் நான் பார்க்கையிலே இதோ ஒரு ஒலிவ மரத்தையும் கண்டேன். அந்த மரத்துக்கு 7 கிளைகள் இருந்தது. அது வேற தரிசனம், அடுத்த ஒட்டி இன்னொரு தரிசனம். அன்றியும் நான் பார்க்கும்போது ஒரு ஒலிவ மரத்தை கண்டேன். அந்த ஒலிவ மரத்திற்கு 7 கிளைகள் இருந்தது. அந்த மரத்துக்கு 7 கிளைகள் இருந்தது. அதன் 6 கிளைகள் மரத்தை சுற்றி நீட்டிக் கொண்டிருந்தது. எங்க இருக்கிறது? அதில் இருக்கிற ஒரு கிளையானது நடுவில் இருக்கிற கிளையோ மத்தியில் வானத்தை நோக்கி உயர்ந்திருந்தது. அப்பொழுது வானத்திலே மழை மேகங்கள் கூடிக்கொண்டு மப்பும் மந்தாரமும் ஆயிற்று. மழை மேகங்களின் நடுவிலே மின்னல்கள் புறப்பட்டன. 7 முறை அந்த இடி முழக்கம் உண்டாயிற்று. அந்த இடி முழக்கத்தின் சப்தம் எழும்பி, அந்த இடி முழக்கத்திலிருந்து ஒரு சப்தம் எழும்பி, விருட்சமே, உன் கிளையை சாய்த்து உன் எண்ணெயை சொரிந்து விடு, அதை ஏந்தி கொள்ளுகிறவர்களும் அதை எடுத்துக்கொண்டு போகிறவர்களும் உன்னிடத்தில் சீக்கிரமாய் வருகிறார்கள் என்று அந்த மரத்துக்கு சொல்லப்பட்டது. அப்பொழுது அந்த ஒலிவ மரம் தன் கிளைகளை சாய்த்து, அது தன் கிளைகளை சாய்த்தது. எப்படி எனில், நேர் திசையில் இருக்கும் கிளைகளில் இரண்டையும் அது பக்கவாட்டில் இருக்கும் கிளைகளில் பக்கத்துக்கு ஒன்றாகவும் சாய்த்தது. அது தன்னிடத்திலிருந்த 7 கிளைகளில் இவ்விதம் 4 கிளைகளை சாய்த்ததை அல்லாமல் மற்ற கிளைகளை சாய்க்கவில்லை. அப்பொழுது வானத்திலிருந்து நெடுந்துனியாய் ஒலிக்கிற எக்காள சத்தம் முழங்கியது. சப்தம் இன்னும் ஒலித்துக் கொண்டிருக்கும் போதே நாலா திசைகளிலிருந்தும் திரளான ஜனங்கள் அந்த விருட்சத்தினிடத்திலே புறப்பட்டு வந்தார்கள். அப்பொழுது இதோ ஒலிவ மரமானது தன்னுடைய கிளைகளில் இருந்த எண்ணெயை சுரக்கிற சமயமாயிற்று. உங்கள் கைகளை நீட்டி அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அது உங்கள் கைகளை நிரப்பி உங்கள் விரல்களில் புறப்பட்டு வெளிப்படும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்போது திரும்பி போங்கள், திரளான கூட்டத்தார் உங்களுக்கு எதிர்படுவார்கள். அவர்கள் அவருடைய தலைகளை உங்கள் கைகளில் வழியும் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி திரும்பி போகையில் ஒரே திசையில் போகாமல் அவன் அவன் புறப்பட்டு வந்த திசையிலே வழியிலே திரும்பி போங்கள். அப்படி போகையிலே உங்களுக்கு இன்னும் அநேக வழிகளும் வாசல்களும் திறக்கும். அப்படி திறக்கும் வழிகளிலே பிரவேசியுங்கள். அவைகளிலே எளியவரிடத்திலும் சில ஆஸ்தியும் அதிகாரம் உள்ளவரிடத்திலும் சில வழிகள் அநேக தேசங்களுக்குள்ளும் சில தீவுகளுக்குள்ளும் உங்களை கொண்டு போய்விடும். வழியெல்லாம் ஜனங்கள் எதிர்ப்படுவார்கள், அவர்களை நிரப்புங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. நான் இதை கண்டபோது இந்த தரிசனத்தை கொடுத்து நான் சில நாட்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கையிலே நான்காவது நாளிலே கர்த்தர் என்னுடனே பேசி, நீ கண்ட 7 சுடர்களும் என்னிடத்திலிருந்து புறப்படுகிறதும் பூமியெங்கும் அனுப்பப்படுகிறதுமான என்னுடைய 7 ஆவிகளாம். இவை கடைசி காலத்தில் கொடுப்பேன் என்று சொல்லப்பட்ட என்னுடைய வாக்குத்தத்தத்தின் ஆவிகளாக இருக்கிறது. நான் இந்த ஆவிகளை கட்டவிழ்க்கவும் அவைகளை பூமியெங்கும் புறப்பட்டு போய் ஜனங்களை நிரப்பவும் சமயம் வந்திருக்கிறது. இவைகள் உங்களிடத்தில் கடந்து வரும்போது இதை பெற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொண்டதை அறிந்து கொள்ளவும் அறிந்து கொண்டதை உபயோகப்படுத்தவும் இந்த நாட்களில் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படியே மந்தை மேய்க்கிறவர்கள் மந்தைகளையும் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்த கடவீர்கள். அப்படியே வாலிபனும் தன்னை ஆயத்தப்படுத்துவானாக, வயோதிபனும் தன்னை ஆயத்தப்படுத்துவானாக, பிள்ளைகளும் தங்களை ஆயத்தப்படுத்துவார்களாக. சிறியோரும் பெரியோருமான எல்லா ஊழியர்களும் ஊழியக்காரிகளும் தங்களை ஆயத்தப்படுத்துவார்களாக. நான் செய்ய போகும் இந்த நன்மையின் காலம் உங்கள் வாசலண்டையில் வந்திருக்கிறது. எந்த நேரத்திலும் அது கட்டவிழ்க்கப்படும். அது தூங்குகிற கன்னியரை தவிர்த்து அது அங்கே விழிப்புடன் காத்திருக்கிற கன்னியருடைய பாத்திரங்களை நிரப்பும். முதலிலே நான்கும், முதலிலே நான்கும், பின்னர் தாமதித்து இரண்டும், இன்னும் தாமதித்து ஒன்றும் கட்டவிழ்க்கப்படும். எனவே ஆயத்தப்படுங்கள் என்று கர்த்தர் உரைத்தார். இந்த தரிசனம் தான் கர்த்தர் கொடுத்த ஒரு தரிசனம். ஒரு பெரிய ஒரு குத்து விளக்கு இருக்குது. குத்து விளக்கு பின்னால நிலை அங்கி தரித்தவராக வெளிப்படுத்தும் விசேஷத்துல பார்க்கிறோம். இயேசு அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அந்த குத்து விளக்குல 7 முகம் இருக்குது. அந்த 7 முகத்துல அதுல நல்ல திரி போட்டு வச்சிருக்கு. கர்த்தர் அதை பார்த்து தன்னுடைய விரல்களை நீட்டும் போது அந்த திரிகளிலே சுடர்களிலே தீ பிடிக்குது. 4 சுடர்கள் மாத்திரம் முதல்ல பற்ற வைக்கப்படுகிறது. அது வந்த உடனே அந்த இடம் முழுவதும் நிரப்பத்தக்கதாக வெளிச்சம், அந்த இடம் முழுவதும் சூரியனுக்கு ஒப்பான வெளிச்சம். அந்த விளக்குக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆளை பார்க்க முடியாதபடிக்கு கண்களை நிரப்புகிற ஒரு அபரிமிதமான ஒரு லைட்டு, ஒரு வெளிச்சம் அது தோன்றியது. அது தோன்றின போது அவங்க சொன்னாங்க, இந்த வெளிச்சத்தை அப்படி கதவை திறந்து வை, ஜன்னல்களை திறந்து வை, வெளிச்சம் வெளியே போகட்டும் என்றார்கள். ஜன்னலை திறக்கிறதுக்கு திரும்பும் போது சில மனிதர்கள் வந்து அதை வேகமாய் திறந்தார்கள். அதை திறந்த போது எதை யாரோ திறந்தா சரிதான், திறந்த போது அது அதன் வழியாக வெளியே புறப்பட்டு போனது. அப்படி அந்த ஒளியானது புறப்பட்டு போகையிலே பல இடங்களிலிருந்தும் ஜனங்கள் அந்த ஒளியை நோக்கி எதிர்கொண்டு புறப்பட்டு வந்தாங்க. அப்படி வரும்பொழுது அது அவர்களை நிரப்பிற்று. அவர்கள் மேல அந்த ஒளி சுடர் பட்ட போது அவர்கள் அப்படி லைட் மாதிரி மாறிட்டாங்க. அவர்கள் கடந்து போய் மற்றவர்களை தொடும்போது மற்றவர்களும் அந்த வெளிச்சத்தினாலே நிரப்பப்பட்டாங்க.
இதற்கு ஒப்பாக இன்னொரு தரிசனம் வந்தது. ஒரு ஒலிவ மரம், அதுல 7 கிளை இருக்குது. இந்த மரம் அப்படி இருக்குது, சுற்றி இப்படி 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 சுற்றி 6 கிளைகள் அப்படியே வந்து அப்படி கையை பரப்பி நிற்கிற மாதிரி 6 கிளை பரப்பி நிற்குது. ஒரு கிளை மாத்திரம் வானத்தை நோக்கி உயர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு இனிமே தான் பார்க்கணும். கர்த்தர் அதை காமிச்சு சொன்னார். ஒலிவ மரத்துக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். நான் பார்த்துட்டு நிற்கிறேன். ஒலிவ மரத்துக்கு கட்டளை கொடுத்து, உன்னிடத்தில் இருக்கிற கிளைகளை சாய்த்து உன்னுடைய ஒலிவ எண்ணெயை ஊற்றிவிடு, அது நீ அந்த எண்ணெயை சுரக்கிற காலம் வருகிறது. ஒலிவ மரம் தானா வந்து எண்ணெயெல்லாம் சுரக்காது. ஒலிவ மரத்தில் இருக்கிற காய்களை எடுத்து வந்து நம்ம தான் ப்ரெஸ்ஸில் போட்டு ஆட்டி எண்ணெய் எடுப்பாங்க. ஆனா இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மரத்துக்கு உன் கிளையை சாய்ச்சு அந்த ஒலிவ எண்ணெயை சுரக்கிற நேரம் வந்தது அப்படின்னு கர்த்தர் சொல்லும்போது, நான் அப்படி நிக்கிறேன்ல, முன்னால பாத்தீங்கன்னா வட்டமா அதனுடைய கிளைகள் இருக்குல்ல, எனக்கு முன்னால இருக்கிற 2 கிளை அப்படி கையை நீட்டுற மாதிரி இப்படி நீட்டுது. சைட்ல இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, 4 கிளை. அங்கே 4 சுடர், இங்கே 4 கிளை. அவைகள் அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சுரக்கிற நேரம் வந்தது, அதை பெற்றுக்கொள்ளுகிறவர் உங்களிடத்துல வருகிற சமயமாயிற்று என்கிறார். உடனே அது என்ன செய்யுதுன்னா, அப்படியே அந்த கிளை அப்படியே தன்னை சாய்க்கிறது. அந்த கிளைகளின் நுனியிலிருந்து ஒரு என்ன மோட்டர் பைப்ல வர மாதிரி எண்ணெயானது வெகு வேகமாக சுரக்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுது 4 திசையிலிருந்தும் ஏராளமான ஜனங்கள் கூடிக்கொண்டு வேகமா வந்து தங்களுடைய கைகளிலே அந்த எண்ணெய் எடுக்கிறாங்க. எண்ணெய் எடுக்கிற ஆட்களை பார்த்து கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு, கையில அதை எடுத்துக்குங்க, உங்கள் விரல்கள் வழியாக அது வெளிப்படும். நீங்க அதை வாங்கிட்டு திரும்பி போகும்போது உங்களை எதிர்கொண்டு ஜனங்கள் வருவாங்க. நீங்கள் கண்கள் பார்க்கிற, உங்களிடத்தில் வருகிற, உங்களை தேடுகிற, எதிர்கொண்டு புறப்பட்டு வருகிறவர்களை தலைகளை தொடுங்கள், இதனால் அபிஷேகம் பண்ணுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்கள் அப்படியே செய்தார்கள். இப்ப நிறைய ஜனங்கள் வெளிச்சத்தினால் நிரப்படுறாங்க. நிறைய ஜனங்கள் கர்த்தர் தருகிற அந்த ஒலிவ எண்ணெயினால அபிஷேகம் பண்ணப்படுறாங்க. இது என்ன? இது ரெண்டும் அந்த காரியத்துக்கு வந்து அடையாளம் இருக்குதா? அது ரெண்டும் ஒரே பொருளை உடையதா என்று எனக்கு கொஞ்ச நாள் புரியல. ஒரு 4 நாள் கழிச்சு ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது கர்த்தர் இந்த காரியத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். அவர் சொன்னார், ரெண்டுமே ஒரே தரிசனம் தான். அந்த ரெண்டும் என்ன செய்யுதுன்னா, கடைசி காலத்தில் நான் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின என்னுடைய வல்லமையை பெற்றுக்கொள்கிற சமயம் வந்து விட்டது. நான் எதுக்கு ஜெபம் பண்ணேன்னா, நீ வருகிற 2023 வருஷத்துக்காக ஜெபம் பண்றேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த நாள் வந்து விட்டது. அந்த ஒலிவ மரம் தன் எண்ணெயை சுரப்பதற்கு முன்பும் வெளிச்சம் சாளரங்களில் வழியாக வெளியே புறப்படுவதற்கு முன்பும் நீங்க உங்களை ஆயத்தப்படுத்திக்கங்க. அப்ப நீங்க அதனிடத்துல புறப்பட்டு போங்க, அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அதை சுமந்து கொண்டு ஜனங்களுக்கும் ஜாதிகளுக்கும் அதை கொண்டு போய் கிராமங்கள்ல மனிதர்களை தேடுங்க, எளியவர்களிடத்திலே மனிதர்களை தேடுங்க, பல தீவுகள்ல தேடுங்க, பல இடங்களில் உங்கள் கால்கள் போகிற எவ்விடத்திலும் கடந்து போங்க, அவர்களை தொடுங்கள், நிரப்புங்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அது நிறைவேற போற நாள் வர்றதுனால இப்ப நீங்க அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் இப்ப அதை பற்றி யோசிச்சு பார்த்தேன்.
கர்த்தர் 7 ஆவிகள் வேதத்துல போட்டிருக்க அந்த மாதிரி நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல படிச்சா தெரியும். ஒரு ஆட்டுக்கடா இருக்கும். அந்த ஆட்டுக்கடாக்கு 7 கொம்புகள் இருக்கும், 7 கண்கள் இருக்கும். கர்த்தர் சொல்லுவார், இந்த 7 கண்களும் உலகமெங்கும் அனுப்பப்பட போகிற கர்த்தருடைய 7 ஆவிகளாம் என்று சொல்லுவார். அப்ப பரலோகத்துல கர்த்தருடைய ஆவி 7 பரிமாணங்களோட செயல்படுகிறது. 7 ஆவிகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியிலேயே அது செய்கிற கிரிகளுக்கு ஏற்ற மாதிரி அது 7 விதமான தன்மையை கொண்டதாக இருக்கிறது. இந்த ஆவி உலகம் முழுவதும் அனுப்பப்படுகிற ஆவின்னு சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கு. கர்த்தர் சொன்னார், முதல் தவணையா இந்த 7 ஆவில 4 ஆவிகளை நான் கட்டவிழ்த்து விட போகிறேன். அப்படி கட்டவிழ்த்து விடும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காரியம் சொன்னேனே, மனிதர்களை கொண்டுதான் மனிதர்களுக்கு கர்த்தர் காரியங்களை செய்வார். அந்த அபிஷேகம் வரும்போது மனிதர்கள் வந்து அதை வாங்கிக்கிறணும், மனிதர்கள் அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளணும், அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் கொண்டு போகணும். உலகம் எங்கிலும் புறப்பட்டு போகிற ஆவி அல்ல, அனுப்பப்படுகிற ஆவி. அனுப்பப்படுறதுன்னா யார் மூலமோ அனுப்பப்படுவது தானே அனுப்பப்படுதுன்னு சொல்லுவோம். அப்ப அந்த பரிசுத்த ஆவி, கர்த்தருடைய ஆவி அபிஷேகம் 7 கண்களை குறித்து சொல்லப்பட்ட அந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அது கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற 7 ஆவிகளாம். கர்த்தரிடத்திலிருந்து பூமி எங்கும் அனுப்பப்படுகிறதுனா யாரோ ஒரு ஆள் மூலம் அனுப்பப்படணும், தபால் மூலம் அனுப்புங்கன்னு சொல்றோம். அப்ப அது அனுப்பப்படுவதற்கு கர்த்தர் மனிதர்களை தேடுகிறார். அப்ப இந்த வருஷம் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிற ஒரு வருஷம்.